நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னும் ஒரு Pudhu Velicham நிகழ்ச்சியில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் நாங்கள் தமிழர்களுடைய அவர்கள் மீதான கொடூரங்கள், அவர்கள் மீதான குற்றங்கள் நடத்தப்படுவதற்கு மிக காரணமாக Srilanka வில் பாவிக்கப்படுகிற சட்டம் பற்றி இன்றைய பொழுது பேசவிருக்கிறோம். பயங்கரவாத தடை சட்டம் பல தசாப்த காலமாக தமிழர்களை கொடூரமாக கைது செய்யவும் சித்திரவதை செய்யவும் திட்டமிட்ட அடிப்படையில் காணாமல் போகச் செய்வதற்கும் கொலைகளுக்கும் காரணமாக அமைந்திருந்த ஒரு சட்ட ரீதியான கருவி. சர்வதேச மனித உரிமையாளர்கள், மனித உரிமை பற்றி பேசுகின்றவர்கள் இந்த சட்டத்தை அங்கிருந்து நீக்கியாக வேண்டும் என்கிற அழுத்தங்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்த விளைவு அதனை நீக்கியாக வேண்டும் என்கிற நிர்பந்தத்துக்கு Srilanka அரசு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அதனை நீக்குவதற்கு பதிலாக பெயரிலே மாற்றங்கள் செய்து அதனை விட கொடூரமான புதிய சரத்துக்களை அது அது கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக மனித உரிமை ஆர்வலர்கள் அச்சப்படுகிறார்கள். ஆக இன்றைய பொழுது இந்த மனித உரிமைகள் சட்டங்கள் சார்ந்தும் Srilanka வினுடைய பயங்கரவாத தடை சட்டம், அது புதிதாக கொண்டு வரவிருக்கிற பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் போன்றவை குறித்த விடயத்தில் நீண்ட அனுபவம் கொண்டிருக்கின்ற மூன்று பேர் இன்றைய பொழுது எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு புதிதாக வரவிருக்கிற சட்டம், இப்போது இருக்கிற சட்டம், இதில் வரக்கூடிய சவால்கள் போன்றவை பற்றி பேசலாம். கந்தசாமி நீலகண்டன் இன்றைய பொழுது எங்களோடு ஆஸ்திரேலியாவிலிருந்து இங்கே வந்த சூழலில் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். இலங்கையில் நூல நீண்ட காலமாக மனித உரிமை விவகாரங்களில் சம்பந்தப்பட்டிருக்கின்றவர். கந்தசாமி அவர்களை உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அதே போன்று சட்டத்தரணியாக ஒரு சொலிசிட்டராக பணியாற்றுகின்றவர் ரவீந்திரன் செல்லத்துரை. அவர் புதிதாக வரக்கூடிய இந்த சட்ட சரத்துக்கள் பற்றிய விடயத்திலும் பரிச்சயம் கொண்டவர். உங்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். வணக்கம் ஐயா. அதே போன்று வருகிற இருபத்தி நாலாம் தேதி இது பற்றிய விரிவான விளக்கங்களை கூறுகிற ஒரு நிகழ்வு இங்கே இடம்பெறவிருக்கிறது. அது பற்றியும் பேசுவதற்காக மனித உரிமை செயற்பாட்டாளர் இமானுவேல் ஜேசன் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
வணக்கம்.
நான் நேரடியாக ரவீந்திரன் அவர்களை உங்களிடமிருந்து ஆரம்பிக்கிறேன். கந்தசாமி அவர்களை உங்களிடம் உங்களிடமிருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இப்போது ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டம் இலங்கையில் இருந்து கொண்டிருக்கிறது. அவசரகால சட்டம் என்கிற ஒரு சட்டம் இருக்கிறது. இரண்டையும் கலந்துதான் கைதுகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது அதை நீக்கியாக வேண்டும் என்கிற ஒரு சூழலில் புதிய ஒரு சட்டம் கொண்டு வரப்படுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எப்படி, என்ன உண்மையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
புதிய சட்டம் என்று வருகிற பொழுது பழைய பயங்கரவாத சட்டம் நீக்கப்பட்டு அந்த நிலை முடிவுக்கு வந்து விடுமா? மாற்றாக வேறு எதனை கொண்டு வரப்போகிறார்?
இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த பயங்கரவாத தடை சட்டம் இல்லை இன்று வரையும் இது ஒரு மிகவும் ஒரு ஜனநாயக விரோத, மனித உரிமைகளுக்கு விரோதமான, சட்ட ஆட்சிக்கு எதிரான, நீதித்துறை சுதந்திரத்தை பாதிக்கிற ஒரு சட்டம் என்றது இலங்கையிலும் இலங்கைக்கு வெளியில் உள்ள மனித உரிமை ஆர்வலர்கள், குறிப்பாக சர்வதேச மன்னிப்பு சபை, மற்றது International Commission of Jurists, United Nation Human Rights Commission எல்லாரும் காலத்துக்கு காலம் அரசாங்கத்தை கண்டனத்துக்குள்ளானார்கள். ஆயினும் தொடர்ந்து இந்த கண்டனம் வந்தபடியால் அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு ஏற்படுத்த யூஎன் ரெசல்யூஷனின் படி அவர்கள் இதை கேட்டிருந்தார்கள். இலங்கை அரசாங்கம் அதாவது நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிற என்ற அந்த ரீகன்சிலியேஷன் ப்ரோசஸை இது கட்டாயம் விட வேணும். மனித இந்த பயங்கரவாத சட்டத்தை நீக்காமல் நீங்கள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பதை ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் இறுக்கமாக அரசாங்கத்தை சொன்னபடியால் அவர்கள் அவர்கள் ரெசல்யூஷனிலும் இதை ஒன்றை போட்டதால் அப்போது மங்கள மங்கள சமரவீரர்கள் விவகார அமைச்சர்கள் அவருக்கும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேணும் என்ற ஒரு உள்ளூர உணர்வு நெடுகம் இருந்த காரணத்தினாலும் அவர் அதை ஏற்றுக்கொண்டு அரசாங்கம் அதை நீக்க வேணும் என்ற முடிவுக்கு வந்திருக்கு. ஆயினும் இப்பொழுது அவர்களுக்கு உள்ளூரில் சில சில நெருக்கு வாரங்கள் துவங்கியிருந்தன. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் சில சமயம் இராணுவத்தினர் பகுதி அல்லது பாதுகாப்பு படையினர் சில சமயம் அரசாங்கத்துக்கு நிர்பந்தம் கொடுத்திருக்கலாம், இதை நீக்கக்கூடாது என்ற காரணத்தினால அரசாங்கத்துக்கு ஒரு நிற்க நிற்கதியான நிலைமையில் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் இதற்கு பதிலாக மூன்று பீஸ் ஆஃப் லெஜிஸ்லேஷனை நாங்கள் அறிமுகப்படுத்துகிறோம், இதை நாங்கள் நீக்கிறோம் என்று வாக்குறுதி கொடுத்து விட்டார்கள்.
இருப்பதை நீக்கிவிட்டு மூன்று புதிதான லெஜிஸ்லேஷன் அங்கே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி, மூன்றும் என்னென்ன விஷயம்?
அது நான் நினைக்கிறேன், முதலாவது குற்றவியல் நீதி குற்றவியல் சட்டத்தில் ஒரு அமெண்ட்மெண்ட் ஒரு திருத்தத்தை கொண்டு வர கொண்டு வந்தவர்கள். அந்த அமெண்ட்மெண்டின் படி ஒரு சஸ்பெக்டை குற்ற கைது செய்திருந்தால் அவர்களுடைய சட்டத்தரணிகள் அவர்களை பார்ப்பதற்குரிய அந்த ஆக்சஸ்லேயே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்திருக்கிறார். அவர்கள் பார்க்க முடியாத நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்குது என்றால் அவர்கள் சொல்கிறார், நீங்கள் அவர்களை நீதிமன்றத்துக்கு அவர்களை ப்ரொடியூஸ் ஆஜராக மட்டும் சட்டத்தரணிகள் அவர்கள் பார்க்க முடியாத நிலைமை தோன்றும் என்ற ஒரு அச்சம் தோன்றியதால் அவர்கள் இலங்கையில் இருக்கிற பார் அசோசியேஷன் மற்றும் யூரோப்பியன் யூனியன் அவர்கள் அதை எதிர்த்த காரணத்தினால் அதை அப்படியே வைத்துவிட்டு கவுண்டர் டெரரிசம் ஆக்ட் ஒன்றை இப்பொழுது அவர்கள் தயாரித்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த கவுண்டர் டெரரிசம் ஆக்ட் வந்து ரெண்டாவது முயற்சி.
ம்
அது வந்து கூ அதில் இப்பொழுது அச்சம் தோன்றுகிறது. அதாவது வந்து இது பயங்கரவாத தடை சட்டத்தை விட இது ஒரு மோசமான சட்டமாக வரப்போகின்றது என்ற ஒரு அச்சம் தோன்றியிருக்கின்றது.
ம் ம்
ஆயினும் அந்த சட்டம் இன்னும் பாராளுமன்றத்துக்கு பில்லாக வரவில்லை.
அது பில்லாக வருகின்ற பொழுதுதான் எல்லாருக்கும் தெரியும் அது இந்த உண்மையான சட்டம் இந்த. ஆயினும் நிச்சயம் அது பயங்கரவாத தடை சட்டத்தை விட்ட மோசமான சட்டமாக வரும் தேவை ஒன்று அரசாங்கத்துக்கு இருக்கிறது.
மூன்றாவது விஷயம் ஒன்றும் அவங்க கொண்டு வர போகிறதா சொல்லியிருக்காங்க.
மூன்றாவது விஷயம் இது என்று எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை.
ஆனால் மூன்றாவது கொண்டு வர கொடுக்கணும்.
ஓ மூன்றாவது
ரெண்டு மிக முக்கியமான விஷயம் நினைக்கிறேன். ஒரு ஆபத்தான இரண்டு விஷயங்களை நீங்கள் சொல்றீங்க நினைக்கிறேன்.
ஓ
ஒன்று, இருக்கிற சட்டத்தை விட இன்னும் கொடூரமான சரத்துக்களை கொண்டதான ஒரு சட்டம் வரப்போகிறது.
ஓ ஆம் ஓ
பயங்கரவாத தடை சட்டமன்றத்தினுடைய பெயர் மாறி கவுண்டர் டெரரிசம் ஆக்ட் அல்லது சிடிஏ என்கிற பெயரில் ஒரு புதிய சட்டம் வரலாம். அது நாங்கள் சொல்லலாம் அதே அதே விடயம் புதிய பேக்கேஜில் வருவது போன்றதாக இருக்கிறது.
ஓ ஓ.
நீங்கள் என்ன சொல்லுவீங்க ச சட்டத்தரணி ரவீந்திரன் அவர்களை? பொதுவும் ம்
அதாவது வந்து நல்லிணக்கம் என்று கொண்டு வர்றதுக்கு, ரிகன்சிலியேஷன் என்றதுக்கு மிக மிக முக்கிய காரணமாக சிட்டிசன்ஸ் கமிட்டி இது எல்லாரும் இதன் சொன்னது என்னென்று சொன்னால், முதலாவது இவ்வளவு காலமும் ஆபத்தாக ஹியூமன் ரைட்ஸுக்கு வந்து எதிராக இருந்த பிடிஏ நீக்கப்பட வேணும் என்று, அதாவது குட் கவர்னன்ஸ் என்ற அடிப்படையே அந்த சட்டம் நீக்கப்பட வேணும் என்றது.
ம் ம்
ஆனால் தற்சமயத்தில் என்ன நடக்குது என்று சொன்னால், அதை நீக்குவோம் என்று சொல்லிட்டு அதை நீக்கினதுக்கு பிறகு நாங்கள் டெரரிஸ்டை எதிர்க்கிறதுக்காக இன்னொரு சட்டத்தை கொண்டு வர வேணும் என்று கவுண்டர் டெரரிசம் என்ற ஒரு கட்டத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இப்போ அரசாங்கம் வந்து தாங்கள் கவுண்டர் டெரரிசம் என்ற சட்டம் இல்லாமல் நாட்டின் ஐக்கியத்தை பாதுகாக்க முடியாது, ஆனபடியால் நாங்கள் அந்த சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்கிறார்கள். இப்போ இங்கே தான் இது உண்மையான ஒரு நல்லிணக்கத்துக்கு அடிப்படையாக வருகிறதா அல்லது அந்த நல்லிணக்கம் என்ற பேரில் இன்னும் பயங்கரமான அதே சரத்துக்களை இன்னொரு போர்வையில் கொண்டு வரதான்னு இருக்குது. எங்களை பொறுத்தவரை இருக்கிற அச்சம் என்னென்னா, சட்டத்தை பார்க்குற பொழுது, டிராஃப்ட் ஃபார்மில் பார்க்குற பொழுது முன்னைய பிடிஏ சட்டத்திலும் பார்க்க கவுண்டர் டெரரிசம் சட்டம் என்பது பரந்ததாகவும் பாரியமானதும் ஆழமானதுமாக இருக்குது.
என்ன என்னென்று அதை அப்படி சொல்றீங்க நீங்கள்? அதாவது
அதாவது வந்து இப்படி பார்க்கலாம். அதாவது வந்து முந்தின ப பயங்கரவாத சட்டம் வந்து நேரடியாக பயங்கரமான காரியங்கள் ஏதாவது செய்தால்தான் அவரை ஒரு பயங்கரவாதி என்று கருதுவினோம். இப்போ ஒரு பாராளுமன்ற அங்கத்தினரை பயப்படுத்துறதோ அல்லது அவரை கடத்துறதோ அல்லது இன்னும் ஒரு பொதுமக்களை கடத்தி அந்த அவர்களை நாங்கள் விடுவிச்சாதான் நீங்கள் இதை செய்தால் விடுவிப்போம் என்று நேரடியான பயங்கரவாத தாக்கல்களைத்தான் அவர்கள் பயங்கரவாதம் என்று சொன்னார்கள். ஆனால் புதிய சட்டத்தின் கீழே இலங்கையின் ஐக்கியத்துக்கோ அல்லது இலங்கையின் இன்டெகிரிட்டிக்கோ அல்லது அதனுடைய தற்சமய அரசியல் கோட்பாடுகளுக்கோ எதிராக கன்வெர்ஸ் பண்ணுறதோ அல்லது போனால் எதிராக போராடுறதோ கூடவோ.
அல்லது நேரடி வன்முறையில் ஈடுபடாமல் இந்த ஒரு சுயநிர்ணய உரிமைக்கான குரல் கொடுப்பது கூட அங்கே பயங்கரவாதமாக பார்க்கப்படுகிற ஒரு நிலை.
இந்த சட்டத்தில் வரப்போகிற சட்டத்தில் வந்து வயலன்ஸ் என்ற வார்த்தைக்கே இடம் இல்லை.
ம் ம் ம்
அதாவது வயலன்ஸை பாவிக்காமல் நீங்கள் வந்து உங்களுடைய உரிமைக்காக போராடுகிறது அல்லது சில ட்ரேட் யூனியன் ஆட்கள் வந்து தங்களுடைய ஊழியத்துக்காக போராடுறதே கூட அரசாங்கம் தன்னுடைய பாலிசியை மாற்றத்துக்கு எடுக்கிற போராட்டமாக அது டெரரிசம் என்ற பார்வையில் பார்க்கப்படும்.
ம்
அதுக்கு கீழே தற்சமயம் ஒரு ஆத்திரத்தில் கூட ஒரு சண்டையில் யாராவது ஒரு சாமானை களவெடுத்து கொண்டு போனால் கூட அந்த ரொபரியும் பயங்கரவாத சட்டத்துக்கு கீழே வரும்.
இது ஒரு ஆபத்தான விடயம் இல்லை. இது எப்படி நீங்கள் சொல்லுங்க? இது போதும். மனித உரிமை சாசனங்கள் இருக்கிறது, சர்வதேச மனித அபிமான சட்டங்கள் இருக்கின்றன. இதுதான் ஒரு ஹியூமன் ரைட்ஸ் என்று வந்தால் இதுதான் ஸ்டாண்டர்ட்ஸ் என்று இருக்கிறது. இப்போது புதிதாக கொண்டு வரக்கூடிய வன்முறையை கையில் எடுக்காமல், ஆனால் வாய்மொழி மூலமாக அல்லது போராட்டத்தின் ஊடாக, ஒரு கருத்தின் ஊடாக, எழுத்தின் ஊடாக ஓ சொல்லப்படுகிற விடயம் கூட பயங்கரவாதமாக பார்க்கப்படுமாக இருந்தால் அது உண்மையில் இந்த இந்த சர்வதேச மனித உரிமை ஸ்டாண்டர்ட்ஸ் என்பதை எப்படி மேட்ச் பண்ணும்? அதில் எப்படி ஒரு சங்கடத்தை Srilanka எதிர்கொள்ளாது?
ஓ அதான் அல்ல, அதாவது இவர் இவர்கள் வாக்கு இவர்கள் வாக்குறுதி கொடுக்கின்ற பொழுது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி நாங்கள் புதியதொரு நாங்கள் ஒரு இன்னொரு அதற்கு பதிலாக இன்னொரு சட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது அது சர்வதேச மனித உரிமையாளர், அதை சொல்கிற international human right norms and ஸ்டாண்டர்டுக்கு அமையத்தான் செய்வோம் என்ற வாக்குறுதியை கொடுத்திருந்தவர்கள்.
அது ஒன்று. ம் ம் ம்
ஆனால் இப்போ என்ன சிக்கல், எனக்குள்ள சிக்கல் என்றால் முதலாவது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க போகிறார்களா அல்லது இதை கொண்டு வந்துட்டு அதை நீக்க போகிறார்கள்ன்றதை பற்றிய தெளிவு இன்னும் எங்களுக்கு தெரியவில்லை.
ம் ம்
நாங்கள் பயங்கர வீகள் ப பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், அதற்கு பதிலாக நாங்கள் இன்னொரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று அந்த அதன்படி என்றால் நிச்சயம் முதலாவது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும், அதற்கு பிறகுதான் இந்த சட்டம் வர வேண்டும்.
ம்
ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், இவர்கள் கொடுத்த வாக்குறுதி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துக்கு ஹியூமன் ரைட்ஸ் ஆணையாளருக்கு சொல்லப்பட்டது, நாங்கள் புதிய ஒரு சட்டத்தை இயற்றும் பொழுது international human right norms and ஸ்டாண்டர்டுக்கு அமையத்தான் வரும் என்று சொல்லத்தபடியால் தான் நாங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தோம். ஆனால் இப்பொழுது இந்த ப்ரப்போசல்
எப்போ வரும்னு நினைக்கிறீங்க? இப்போது எப்போ இந்த மாற்றம் வரும்? இப்போ யாப்பு மாற்றம் என்று கதைக்கிறா, அதுக்குள்ள வரப்போகுதா அல்லது?
நான் இதிலே நான் யூக இந்த நான் யூகிக்கிறேன் என்று கேட்டால் அடுத்த மார்ச் மாதம் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் இருக்கின்றது. அதற்கு முன்பு அவர்கள் இதை இந்த கவுண்டர் டெரரிசம் ஆக்டை பற்றி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க மாட்டார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். அது இது மிகவும் கண்டனத்துக்கும் விமர்சனத்துக்கும் உரியதாக வேண்டும் என்றால் ஏற்கனவே அரசாங்கத்துக்குரிய நல் பெயருக்கு ஏற்படும் என்று நினைத்துக்கொண்டு, ஆகவே நான் நினைக்கிறேன், நான் சில நேரம் அது யூகத்தின் அடிப்படையில் இருக்கலாம், மார்ச்சுக்கு பிறகுதான் வரலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இதை அவர்கள் பின்போட முடியாது.
இப்போது இதில் உண்மையில் பல அரசியல் கேள்விகள் இருக்கிறது. இந்த இதற்கு பின்னால் அரசியல் காரணங்கள் பல இருக்கு.
ஓ
அதற்கு போவதற்குள்ளே ரெண்டு விடயத்தை உங்கள் இருவரிடமும் தெளிவு பெறுவதற்காக விரும்புகிறேன். ஒன்று, பயங்கரவாத தடை சட்டம் அல்லது பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் என்று இருக்கிற சட்டமாக இருந்தாலும் புதிதாக வந்த சட்டமாக இருந்தாலும் என்ன, பயங்கரவாதம் என்பதை அந்த சட்டம் எவ்வாறு டிஃபைன் பண்ணுகிறது அல்லது எவ்வாறு வரைவிலக்கணப்படுத்துகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. எது பயங்கரவாதம்? இவர்கள் கூறுகிற இவர்கள் இப்போது இருக்கிற பிடிஐயின் படி எது பயங்கரவாதம்? இனி வருவதை பொறுத்தவரை எது பயங்கரம்?
நான் முதல் நான் முதல் சொன்ன மாதிரி பயங்கரவாதம் என்பது வந்து வரப்போகிற சட்டத்தில் மிகவும் விரிவாக்கப்பட்டுள்ளது. அதாவது வந்து maintenance and protection of the unity, territorial integrity and sovereignty of Sri Lanka from act of terrorism and related offences என்று வருது. பார்க்கும் பொழுது இலங்கை அரசாங்கத்தின் இறைமை, அதனுடைய டெரிட்டோரியல் இன்டெகிரிட்டி ஆளுமை, மற்றது அதனுடைய சவரனிட்டி அதாவது வந்து
ஆட்புல ஒருமைப்பாடு
இறைமை
தனியிறைமை எல்லாமே வந்து பாதிக்காத வகையில் இருக்கிறது. அப்போ பாதிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பயங்கரவாதமாக பார்க்கணும், எதுவாகவும் இன்டர்பிரட்.
அது எதுவாக இன்டர்பிரேட் பண்ணப்படலாம் என்று சொல்லு. அது அந்த அது கைது செய்கிற போலீஸாரோ அல்லது நீதிபதியோ அதனை அவர் செய்த செயலை எப்படியும் மொழிபெயர்க்கலாம் என்ன சொல்லு.
ஆனால் என்ன இன்னொரு அந்த முன்பு ஏற்கனவே எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தை தொடர்ந்து அரசாங்கம் ஒரு ஆறாவது திருத்தச் சட்டம் ஒன்றை கொண்டு வந்தது. அந்த ஆறாவது திருத்தச் சட்டத்தின்படி நாங்கள் யாரோ தனி தனிநாடு கோருவதோ அல்லது நாட்டை பிளவுபடுத்துவதோ அரசாங்கத்துக்கு அரசியல் சட்டம் முரணானது என்று சொல்லி ஆறாவது சரத்தொண்டு வந்தது. அந்த ஆறாவது சரத்துக்கு அவர்கள் சத்தியப்பிரமாணம் எடுக்காத முடியாத காரணத்தினால் தான் அன்றைய தமிழர் விடுதலை கூட்டணி உறுப்பினர்கள் யாவரும் இந்தியாவுக்கு போனார். இப்பொழுதும் அந்த ஆறாவது தர திருத்தச் சட்டம் அரசியல் அமைப்பில் இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அந்த ஆறாவது திருத்தச் சட்டத்தை கூட இந்த கவுண்டர் டெரரிசம் ஆக்டுக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். ஒருவருக்கு யாரும் தனிநாடு கோருவதோ அல்லது சுயநிர்ணய கோருவதோ அல்லது அரசாங்கத்தின் பொலிசியை, அதாவது கொள்கையை இன ரீதி இன இன அந்த கொள்கையை மாற்றவோ முடிய, அதுக்கு பிரசாரம் கூட செய்ய முடியாத அளவுக்கு வருவது அந்த ஆறாவது சரத்தை திருத்த சட்டம் கூட இதுக்குள்ள ஒரு பகுதி இன்க்ளூட் பண்ண இருக்கின்றதான் நான் என்ன ரவி அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை ஆறாவது, ஆனால் ஆறாவது சரத் இல்லை, ஆறாவது சரத்தை இதுக்குள்ள கொண்டு வர வேண்டிய தேவையே வராது.
ஓ
என்று சொன்னால் நேரடியாகவே இங்கே யூனிட்டி, இன்டெகிரிட்டி, சவரனிட்டி ஆஃப் Srilanka வை எதிராக போராடுறது டெரரிசம்.
ஓ ஓ ஓ ஆமாம்
அது வயலன்ஸாகவும் இருக்க தேவையில்லை, அது டெரரிசம்.
ஓ ஓ
அதுக்கடுத்தது அது டெரரிசம் மாதிரி இல்லை. டெரரிசம்ன்றது ஒன்று ஒஃபென்ஸ் ஆஃப் டெரரிசம், அதுக்கு பிறகு டெரரிசம் ரிலேட்டட் ஒஃபென்சஸ், பிறகு அதுக்கு பிறகு அசோசியேட்டட் ஒஃபென்சஸ் என்று எத்தனையோ வருது. அப்போ இந்த அசோசியேட் ஒஃபென்ஸ் ஆஃப் டெரரிசம் என்று வரைக்குள்ள any person who conspires, attempts, commits or abets or committing referred to in paragraph two, threatening, attacking, changing or adversely affecting the unity, territorial integrity, security of Sri Lanka or that of any sovereign nation, terrorism அது. அப்போ அப்படி என்று சொல்லும் பொழுது இவர் டிஎன்ஏ கூட தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் ஃபெடரல் ஸ்டேட் அண்டு அல்லது வந்து எங்களுக்கு கேட்கிறதே டெரரிசம் இருக்கு.
பயங்கரவாதமாக பார்க்கப்படும்.
பயங்கரவாதமாக தோன்றும்.
ஏனென்றால் அது வந்து எங்களோட டெரிட்டோரியல் யூனிட்டியையோ இன்டெகிரிட்டியோ பாதிக்கிற விஷயமாக மாறுது. அப்போ இதுக்காக தச்சமயம் யாரும் போய் ஒரு இன்டர்வியூவோ அல்லது ஒரு பேட்டியோ தமிழ்நாட்டில் கொடுத்து தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளோட கதைக்கிறது கூட டெரரிசமாக மாறும். இதுதான் அங்கே உள்ள மிக மிக முக்கியமான அரசியல் நோக்கம்.
இது உண்மையில் இந்த பயங்கரவாதம், வன்முறை கொண்டு வைத்தல், யாரையும் கொல்லுதல் அது போன்ற அந்த நேரடி வன்முறையில் கடந்து ஒரு அரசியலை கூட, அரசு கட்சியை கூட கொண்டு நடத்த முடியாத, கொள்கை அடிப்படையிலான ஒரு கட்சியை கொண்டு நடத்த முடியாத நிலைக்கு உருவாக்கும்
ஒரு அது மாத்திரம் ஒரு கட்சியில் ஒரு உள்ளுக்கு ஒரு ட்ரேட் யூனியன், ஒரு சம சங்கம் அல்லது வந்து அரசாங்கம் சங்கப்பட்ட இப்போ தச்சும் அவைகளுடைய ஒரு வேலை ஸ்தலத்தில் கூட அந்த அரசாங்கம் வந்து இப்போ இன்றைக்கு அஞ்சு ரூபா தான் நான் சம்பளம் தரலாம் என்று சொன்னால் அந்த தீர்மானத்தை மாற்ற எடுக்கிற
தொழிற்சங்க உரிமைகள்
ஒரு போராட்டம் கூட.
விளைவு ஒரு கூட கூட
ம்
கூட தர
பயங்கரமாக இருக்கப்படும்.
இப்போது இருக்கிற பிடிஏ பற்றி சொல்லுங்க. இப்போது இருக்கிற பிடிஏல நீங்கள் பார்க்கிற மிக சிக்கலான விடயங்கள் என்று எதனை சொல்வீர்கள்?
ஆ
இப்போது இருக்கக்கூடிய பயங்கரவாத தடை சட்டம் ஒரு கொடூரமான சட்டம், ஒரு ஒரு ட்ரக்கோனியன் லோ என்று சொல்றாரு, மிகவும் கொடூரமான அடக்குமுறை சட்டம் என்று தான் வர்ணிக்கப்படுகிறது.
ட்ரகோனியன். ஆமாம் ஆமாம்.
அதில் பிரதானமான இருக்கக்கூடிய பிரச்சனையான சரத்துக்கள் என்று நீங்கள் எதனை சொல்லுவீர்கள்?
அதில் முக்கியமான சரத்து என்று சொல்கிறது, இவர்களை பதினெட்டு மாதத்துக்கு ஒரு எங்கேயும் தெரியாத ஒரு இடத்தில் கொண்டே தடுத்து வச்சுக்கலாம், அவர்களை சித்திரவதை செய்யலாம், வாக்குமூலம் பெறலாம். பெண்களை கூட அந்த இடத்துல கொண்டு வச்சிருக்கின்ற பொழுது அவர்களுடைய பாலியல் வல்லுறவுகளுக்கு நிறைய சந்தர்ப்பங்கள் உண்டு, அப்படி நடந்திருக்குது. அதை விட மோசமானது என்னென்று கேட்டால் அந்த ஒரு failure to give information to the police என்று சொல்கிறது. மற்றது ஒரு நேரத்தில் அவர்களுக்கு சிறைச்சாலை முந்தி முன்பு என்னென்று கேட்டால்
அந்த failure to give information என்று சொன்னீங்க, அது விளங்கப்படுத்துங்களேன், என்ன விஷயம் என்று சொல்லுங்க.
இன்ஃபர்மேஷன் டு the என்னென்று கேட்டால் ஒரு க்ளோஸ் இருக்கின்ற, இப்போ நான் சொல்கிறேன், என்ன நான் இருக்கிறேன் வீட்டில், என்னுடைய விருந்தினர் சொந்தக்காரர் வந்து நிற்கிறார், அவர் என்ற வீட்டில் நான் வச்சிருக்கிறேன், வச்சிருந்தால் எனக்கு தெரியாது அவர் பயங்கரவாத தடை சட்டத்தை தேடப்படுகின்றார் என்று. ஆனால் அவர் ரெண்டு நாளைக்கு முன் போகின்ற பொழுது ஏதோ ஒரு கட்டத்தில் அவர் சொல்லிவிட்டார், நான் திரு கந்தசாமி அவர்கள் வீட்டில் தான் ரெண்டு நாள் தங்கியிருந்தேன் என்று சொல்லுகின்ற பொழுது எனக்குள்ள குற்றச்சாட்டு காபரிங் த டெரரிஸ்ட் டெர் ஓ
நீ மறைத்த இவர் பயங்கரவாதி என்பதை நீங்கள் அரசாங்கத்துக்கு அறிவிக்கவில்லை.
அறிவிக்கவில்லை, failure you are harbouring the terrorist failure to information to the police. அப்போ எனக்கு எப்படி தெரியும் ஒரு உறவினர் தான் யார் யார் அந்த பயங்கரவாத தடை சட்டத்தை தேடுகிறார் என்று எனக்கே தெரியாது.
ம் ம்
இது ஒரு மோசமான, அதாவது இலங்கையில் அதாவது இதுவரை காலத்தில் நான் நினைக்கிறேன் எழுபத்தொம்பதுலேருந்து இன்று வரை ஒரு ஒரு இல்லை என்றாலும் ஒரு ஒரு லட்சம் பேர் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே வழக்கு நட சிக்கலானவர்கள்.
ம்
அதில் அறுபது வீதமானவர்களுக்கு இருந்த சிக்கல் பிரச்சனை இதுதான்.
ம்
மற்ற இதில் வருகின்ற பொழுது பழைய எவிடன்ஸ் ஆர்டினன்ஸுகள் அதுகள் எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணப்படுது. மற்ற எல்லாத்தையும் விட சில சமயம் பிரிசன் ஆர்டினன்ஸ் ஒன்று ஒன்று இருக்குது. சாதாரண அந்த பிரிசன் ஆர்டினன்ஸ் கூட இதுக்கு கீழே பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு குற்ற அவர்களுக்கு அந்த பிரிசன் ஆர்டினன்ஸ் ஒன்றும் அப்ளிகபிள் இல்லாமல் வருகின்றது.
ம்
இப்படி நிறைய க்ளோசஸ், ஒவ்வொரு க்ளோசஸையும் நாங்கள் படித்து பார்த்தால் இது ஒரு ட்ரகோனியன் லெஜிஸ்லேஷன் என்று தான் சொல்லலாம்.
ஆனால் சின்ன ஆக்டை பார்த்தா ஒரு சின்ன நாத்தன் அவர்கள் அது ஆக வேடிக்கை ஆக ஆக வேடிக்கையான விடயம் என்னென்றால், இவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தொன்பதாம் தேதி இலங்கை பாராளுமன்றத்தில் இதை கொண்டு வந்த பொழுது இதை சொன்னார்கள், ஒரு டெம்பரரி ப்ரொவிஷன்ஸ் ஆக்ட் ஒரு ஆறு மாத காலத்துக்கு தான் வரும் என்று.
இப்போ இது அமுல்படுத்துகிற விதத்தில் சிக்கல் இருக்கிறது.
இது வந்து ஒரு ஹாஃப் டே பிஸ்னஸில் தான் இந்த சட்டம் இயற்றப்பட்டது. மக மத்தியானம் பன்னிரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு மதிய போசனம் வந்த உடனே சமர்ப்பிக்கப்பட்ட இந்த பில் இரவு பத்து முப்பதுக்கு பாஸ் பண்ணப்படுது. முதல் ரீடிங் அங்கே கம்யூனிஸ்ட் ஸ்டேஜ் அன்றைக்கு, செகண்ட் ரீடிங், தேர்ட் ரீடிங் எல்லாம் அன்றைக்கு இது பத்து முப்பதுக்கு சட்டம் பாஸ் பண்ணப்பட்டு இருபதாம் தேதி சபாநாயகர் கையெழுத்துறார். இப்படி அவசரம் அவசரமான சட்டம் இன்றைக்கும் இந்த இன்றைக்கு வரப்பில்லை. அன்று மைத்ரிபால சேனநாயக்கா அவர்கள் Srilanka சுதந்திர கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் தான், அவர் ஒருவர் தான் பாராளுமன்றம் சொன்னார், காலமை ஒன்பது மணிக்கு இதை என்னோட கையில் தருகிறீர்கள், பன்னெண்டு நாற்பத்தஞ்சுக்கு முதல் ரீடிங் செய்கிறீர்கள், ஏன் இவ்வளவு அவசரம் அவசரமாக கொண்டீர்கள் என்று கேட்டார். ஏற்கனவே எங்களுக்கு ரெண்டு சட்டங்கள் இருக்கின்றன. ஒன்று பொதுஜன பாதுகாப்பு சட்டம் இருக்கின்றது, அதுக்கு நாங்கள் அவசர காலத்தை சட்டத்தை செய்யலாம், இராணுவ சட்டத்தை பிறப்பிக்கலாம். அல்லது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு ஒரு சட்டம் வந்தது, proscription of liberation tigers of and similar organisation, ஏற்கனவே ஒரு சட்டம் இருந்தது. அப்படி எதற்காக இந்த சட்டத்தை இவ்வளவு கொண்டு வருகிறார்கள் என்று மைத்ரிபால சேனநாயக்கா அப்பொழுது எதிர்கட்சியில் அரசாங்க கட்சியிலிருந்து கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, இது நோத்தில் மட்டும்தான் நடைமுறைப்படுத்தப்படும், ஆறு மாத காலத்துக்கு மட்டும் என்று வாக்குறுதி கொடுத்தார். நோத்தில் மட்டும் என்றது இது தமிழ் பிரதேசங்களுக்கு மட்டும், இது தென்னிலங்கைக்கு இது நடைமுறைப்படுத்தக்கூடாது என்ற வாக்குறுதி அன்று கொடுக்கப்பட்டது. ஆனால் பின்பு இது தென்னிலங்கைக்கும் அந்த சிரிப்பு என்னென்று கேட்டால், ரணில் விக்ரமசிங்கா என்ற கூட பிறந்த சகோதரர் என்ற ஒரு மகள் நீஸ் கூட பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடை செய்யப்பட்டு வச்சிருந்தார். இண்டிகா குணவாதனா என்றவர்கள் கைது செய்யப்பட்டு அவர் பின்பு அமைச்சராக வந்தார். சந்திரசேகரன் அமைச்சர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தான் அவரும் இருந்தார். டக்ளஸ் தேவானந்த அமைச்சர் அவர்களும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கைது செய்யப்பட்டு அவரும் சிறையில் இருந்தார்கள். இப்படி ச இப்படியோ நிறைய நிறைய
அது மாத்திரமில்லாமல் இதில் சொல்லுங்க.
அதில் முக்கியமான பயங்கரமான விஷயம் அங்கே என்னன்னு சொன்னால், தற்சமயம் இருக்கிற பயங்கரவாத தடை சட்டத்துக்கு கீழே ஒரு ஆளை ஒரு விதமான பிடியாணை ஒன்றும் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம். கைது செய்தால் எழுபத்தி ரெண்டு மணித்தியாலத்துக்கு அவர் எங்கே வைத்திருக்கப்படுகிறார் என்றதுக்கு அக்கௌண்டபிலிட்டி, அதாவது ஒருத்தருக்கும் சொல்ல வேண்டிய தேவையில்லை.
ம்
அதே சமயத்தில் அந்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலத்தில் என்ன விதமாகவும் அவருடைய விசாரணையில் கன்ஃபெஷன்
ம் ம் ஒரு ஒப்புதல்
எடுக்கலாம், ஒப்புதல்
ஒப்புதல் வாக்குமூலம்
வாக்குமூலம் எடுக்கலாம். ம்
வாக்கு மூலம் எடுக்கலாம். அதே சமயத்தில் அவரை அந்த எழுபத்தி ரெண்டு மணித்தியாலமும் அவர் குடும்பத்தில் இருக்கிற யாரையுமோ சந்திக்க அனுமதி தேவையில்லை. ஒரு சட்டத்தரணி அவரை பிரதிநிதிப்படுத்த முடியாது. அப்போ அந்த எழுபத்தி ரெண்டு மணத்தியாலமும் அவர்கள் அவரை எந்த விதமாகவும் இதண்டு போட்டு எழுபத்தி ரெண்டு மணத்தியாலத்துக்கு பிறகு அவரை கொண்டு ஒரு மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னுக்கு சொல்லுகிற பொழுது அவரை ஒரு மாதத்துக்கு இன்னும் நீடிக்கலாம் அதே கண்டிஷனில், அதே மாதம் மாதமாக பன்னிரெண்டு மாதத்துக்கு நீடிக்கலாம். இப்போ வரப்போகிற கவுண்டர் டெரரிசம்
இப்போ இதில் இதில் இந்த மூன்று நாட்கள்ல அந்த காணாமல் போகிறதும் அதுக்குள்ள தான் வருதுல்ல.
இல்லை, அந்த எழுப அது பிறகு இல்லை, அவசியம் ஏற்பட்டால் மேஜிஸ்ட்ரேட்டுக்கு இல்லாமலே டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவற்றை டிஃபென்ஸை அதாவது தடுப்பு காவலை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகலாம்,
கோர்ட்டுக்கு கொண்டு போகலாம்.
இப்போ காணாமல் போகிறதும் இதுக்குள்ள தான் நடக்குது இல்லை.
கொண்டு வர தேவை அவசியம்.
இப்போ எழுபத்தி ரெண்டு மணி தியாலத்துக்குள்ள நாங்கள் அவரை கைது செய்யவில்லை என்று போலீஸ் சொல்ற சாப்பாடு
ஆம், இதுதான் மிக்க.
அதுதான் டிசப்பியரன்ஸ்
அதாவது வந்து இந்த எழுபத்தி ரெண்டு மணத்தியாலத்துக்குள்ள அநேகமான கைது செய்யப்பட்டவர்களை போலீஸோ ஆமியோ தாங்கள் கைது செய்யவில்லை என்று சொல்லிப்போடுவார்கள்.
காணாம.
தற்சமயம் சாட்சியங்கள் மூலமாக வந்தால் தான் இருக்கிறால் ஒழிய அவர் அடையாளம் இல்லாமல் போயிட்டா எவ்வளவு சாட்சியம் இருந்து ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ அதே நிலப்பரத்து தான் நாங்கள் சண்டை முடிஞ்ச பிறகு எத்தனையோ பெற்றோர்கள் ஒரு நாள் தன்னும் புலியோடு இருந்திருந்தண்டு கையளிக்கப்பட்டவர்களை ஆமியோ போலீஸோ இப்போ தாங்கள் அவர்களை கையேற்கவில்லை என்று சொல்லி சொல்கிறார்கள். இவர்களை தான் காணாமல் போனவர்கள் தேடி தீரும். ஏனென்று சொன்னால் எல்லாம் இந்த எழுபத்தி ரெண்டு மணத்தியாலத்துக்குள்ளே நடக்கிற அந்த அவர்களுக்குரிய அதிகாரம். ஆனால் வரப்போகிற சட்டத்தில் அந்த எழுபத்தி ரெண்டு மணத்தியாலம் ஆக நாற்பத்தெட்டு மணத்தியாலமாக குறைக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய மற்றும்படி நம்ம ஒப்புதல் வாக்குமூலம் எடுக்கிறதோ அவர்களை மேஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னால் கொண்டு போக வேணும் என்றதோ அல்லது ஒரு சட்டத்தரணியின் முன்னந்தான் வச்சு விசாரிக்க வேணும் என்றோ என்றோ எந்த விதமான பாதுகாப்பும் இல்லை. அவர் எந்த விதமான வித்தியாசம் இல்லை.
ஒரு மிகவும் மிகவும் ஒரு ஒரு சிக்கலான பல விடயங்கள் நீங்கள் சுட்டி காட்டுகிறேன். நாயக்கரன் தொடர்ச்சியாக பேச வேண்டும். இது தவிர இதனை தடுக்க முடியுமா என்பது பற்றிய பல விடயங்கள் இதில் இருக்கக்கூடிய அரசியலும் பேசவிருக்கிறோம். நேர்கள் காத்திருங்கள். Pudhu Velicham நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். மனித உரிமை சட்டத்துறை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறோம். கந்தசாமி நீலகண்டன் அவர்கள், அதே போன்று ரவீந்திரன் செல்லத்துரை, இமானுவேல் ஜேசன் ஆகியோர் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். சில நிமிடங்கள் காத்திருங்கள். இடைவேளைக்கு பின்னர் மீண்டும் சந்திக்கலாம்.